கருப்பு ஏவல், அது என்னங்க கருப்பு ஏவல் அப்படின்னா, ஒரு சில பேர் நினைப்பாங்க கருப்பை வச்சு ஏவி விடுறாங்க, கை கருப்பு வச்சிருக்காங்க, அந்த கருப்புனால நான் பல கஷ்டம் அடைகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு இது போன்ற ஒரு சில சூழ்நிலைகள், இது போன்ற குழப்பங்கள் இருக்கும். கருப்புனா என்ன, அது ஒரு ஏவலா அல்லது என்ன சக்தி அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது மாதிரியான பதிவுகள் வெளியிடுறது சரியானது இல்லைதான், ஆனால் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை தெரியப்படுத்துறது நமக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும், அதனுடைய அதன் அதை பற்றின அச்சத்தை குறைச்சி கொடுக்கும். சரி, முதல்ல குலசாமி குலதெய்வம் அப்படின்னு இருக்கிறதே இது போன்ற தீய சக்திகள்ல இருந்து நம்மளை காத்து நிற்கிறதுக்கு தான். ஏன் குலசாமியை வணங்குறோம், ஏன் குலதெய்வத்தோட அருட்பார்வை வரணும் அப்படின்னா, இது போன்ற கண்ணுக்கு தெரியாத தீய வினைகள், எதிர்மறை சக்திகள்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கிற அந்த பெரும் சக்தி தான் நாம வணங்குற குலசாமி. அதுல இது போன்ற ஒரு தீய வினைகள்ல ஒன்னா நிக்கிறதா இந்த கருப்பு. சரி, கருப்புனா என்ன? கருப்புன்னு நாங்க கருப்புன்னு பேர் வச்சிருக்காது என்ன, கருப்பசாமியா, கருப்பையாவா, அல்லது கருப்பு அம்சம் கொண்ட தெய்வமா, என்ன அது என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் கேட்கலாம். அப்படி கிடையாது. கருப்பு அப்படிங்கிறது அதனுடைய தோற்றம், அதனுடைய உருவம், அதனுடைய நிறம். சரி, யாரு கருப்பு? அந்த கருப்புங்கிறது எப்படி? அது ஒரு தெய்வ சக்தியா, தீய சக்தியா, துஷ்ட சக்தியா? அது ஒரு தீய சக்தி, அது ஒரு துஷ்ட சக்தி. அது ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த கருப்பு, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான், நான் அறிஞ்சதை என் மனசால உணர்றத அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, அந்த கருப்பு அப்படிங்கிறது ஒரு துர் ஆத்மா, அதாவது ஒரு துர்மரணம் அடைஞ்சு தனக்கு தன்னுடைய நிலை, தன்னுடைய ஆசா பாசங்கள் எதையுமே அடையாம அந்த துர்மரணம் அடைஞ்சு அதன் மூலியமா தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி துடித்து கொண்டிருக்கிற ஒரு சில துர் ஆத்மாக்கள் தான் கருப்பு. அதுலயுமே தீய வினைன்னு தீயவையில எது சேருது அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, யாரு என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அச்சப்படுத்தி நமக்கு தேவையானதை நாம அடைஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற தவறான நோக்கங்களை கொண்டு உருவாக்க உருவாக்கி நிற்கிறதா கருப்பு அப்படிங்கிற மாதிரி. துர் ஆத்மாக்கள் எல்லாமே கருப்பா ஆயிடாது. ஆனா இது போன்று சத்தியத்துக்கு, நீதிக்கு, உண்மைக்கு எதிராக நிற்கிற யார் என்ன நடந்தாலும், யாரை எப்படி அடைஞ்சாலும், யார் எப்படி வலி வேதனையில துடிச்சாலும், எனக்கு தேவையானது வேணும், எனக்கு இது கிடைச்சிச்சு, அதுக்கு நான் திருப்பி செய்யணும்னு இருக்கிற ஒரு சில தீய சக்திகளை தான் அந்த இடத்துல துர் ஆத்மாவா அதனுடைய நிறம், அதனுடைய தோற்றம், அதனுடைய கருப்பா அந்த இடத்துல உருவகப்படுத்துது. சரிங்க, இது இது எப்படி உபயோகப்படுத்தப்படுது அப்படின்னா, இது ஒரு ஏவலாக, எப்படி ஒரு சில மாந்திரிக தாந்திரிகங்களை வச்சு அதை சோடிச்சு அதை ஒரு ஏவலா அதை அதனுடைய தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்கும் அது அந்த இடத்துல உருவாக்கப்படுது, உபயோகப்படுத்தப்படுது. சரிங்க, இதெல்லாம் விட்டுருவோம். இதை ஏவி விட முடியுமா அப்படின்னு கேட்டா, இதெல்லாம் யாருக்கு தெரியும் அப்படின்னா, இதெல்லாம் யாரால அறிய முடியும் அப்படின்னா, நாம வணங்குற குலசாமி, நம்ம குலசாமியை சுமக்கிற சாமியாடிகள். இப்ப என் மேல ஒரு சாமி இருக்கு அப்படின்னா, நான் தெய்வத்தை சுமக்கிறேன் அப்படின்னா, இது போன்ற தீய சக்திகளை, துர் ஆத்மாக்களை எனக்கு கண்ணில் காட்டி கொடுத்துரும். இது போன்ற தீய வினைகளை என்னால் அடையாளம் காட்ட முடியும். என்னாலன்னா நான் இல்லை, என் மேல இருக்கிற சாமி அதை காட்டி கொடுத்துரும், அதனோட அதனுடைய அடையாளப்பட்டு ப படுத்திடும். சரி, இதுக்கு ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது எப்படி அப்படின்னா, ஒரு எல்லையில அந்த இடத்துல ஒரு சாமியாடி, அந்த சாமியாடிக்கு இது போன்ற ஒரு தீய வினை அந்த இடத்துல ஒரு ஏவலா, இந்த கருப்பு ஒரு ஏவலா அந்த இடத்துல ஏவப்படுது. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சாமியாடியை பாதுகாக்கணும். அந்த சாமியாடி மேல வர்ற சாமி எப்படி காட்டி கொடுக்குது அப்படின்னா, அதனுடைய தோற்றம் எப்படி, அந்த கருப்பு வந்து தோற்றம் எப்படி இருக்கு அப்படின்னா, அதாவது தன்னை நோக்கி அந்த கருப்பு வர்றத ஏதோ ஒரு உருவத்தை, மனித உருவத்தை காட்டுது, அந்த உருவமாகவும் காட்டுது. அதே சமயம் தன்னை நோக்கி வேகமா அந்த இந்த பெரிய ஆலமரம், அரச மரம் விழுது இருக்கு பார்த்தீங்களா, அந்த விழுது, அந்த விழுது என்னாகும் அப்படின்னா, அந்த விழுதானது வேகமாக அந்த பெரிய அந்த நிலச்சரிவு வரும்போது இது போன்ற அந்த விழுது வேகமா வரும் பாருங்க, அந்த மண்ணுக்குள்ளேயே ஊர்ந்து வரும் பாருங்க. அதே மாதிரி வேகமா அவங்க இருக்கிற எல்லையை நோக்கி, வீட்டை நோக்கி வர்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு கனவு சடான்னு எந்திக்கிறாங்க. அந்த உருவத்தை காட்டுன உருவம் இந்த அந்த விழுத இது ரெண்டையுமே கணிச்சு ஏதோ ஒரு தீய சக்தி நம்மளை சாடி நிக்குது அப்படின்னு உடனே எந்திரிச்சு ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்து தன்னை சுத்தி, வீட்டை சுத்தி அந்த இடத்துல மிதிச்சு அவங்கள பாதுகாக்கிறாங்க. அதை யாரு காட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க மேல வர்ற சாமி, அந்த தெய்வம் அவங்களுக்கு அது இது போன்ற தீய வினை வருது, நீ உடனே உன்னை பாதுகாத்துக்க அப்படிங்கிற அந்த சாமி அடிக்கு அதை பாதுகாப்பா பாதுகாக்கிறது யாரு அப்படின்னா, நாம வணங்குற குலசாமி. இதே மாதிரி இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை, அவருடைய அப்பா இறந்துடுறாரு. போதைகள்ல, குடியில, ஒரு சில விஷயங்களை ரொம்ப சரியான வாழ்க்கையை வாழாம இது போன்ற போதையில மூழ்கி அந்த வயசு அந்த அந்த வயசான அந்த நாட்கள்லேயே இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறம் வாழ்ற காலத்துலயும் அவர் சரியா வாழலை, இல்லை இருக்கிற மக்களை எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தி இறந்ததுக்கு அப்புறம் அந்த நேரத்துல தன்னுடைய அந்த குழந்தைய அவர் பார்க்க, அவருக்கு ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய பார்க்க வரும்போது அந்த குழந்தை ஒரு சாமி ஆடிட்டு இருக்கு. அப்ப அந்த சாமியாடி இருக்கும்போது அந்த குழந்தை பக்கத்துல ஏதோ ஒரு கருப்பு உருவம் வர்ற மாதிரி அந்த அம்மாவுக்கு தெரியுது. ஏன் தெரியுது அப்படின்னா, அவங்க மேல இருக்கிற சாமி அந்த இடத்துல அதை காட்டி கொடுக்குது. அந்த ஒரு அந்த துர் ஆத்மாவானது அதனுடைய உருவத்தை, அதனுடைய கருப்பு, அதனுடைய தோற்றத்தை அந்த இடத்துல ஏன் காட்டுது அப்படின்னா, அந்த குழந்தைய பார்க்க ஆசைப்படும் போது அங்க இருக்கிற சாமியாடி கண்ணில் பட்டு இந்த சாமியாடி ஒரு ஓங்கி ஒரு அவயத்தை போடுறாங்க. தே அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நொடியில அது மாயமா மறைஞ்சு வெளியே தெரிச்சு ஓடிடுது. அவங்க இந்த பதிவுல இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இது போன்ற கண்ணுக்கு தெரியாத இருக்கிற சக்திகள்கிட்ட இருந்து நம்மளை காத்து நிற்கிறதா நாம வணங்குற குலசாமிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். அது கருப்பா இருக்கலாம், ஏவலா இருக்கலாம், பிள்ளியா இருக்கலாம், சூனியமா இருக்கலாம், செய்வனை எதுவாக இருந்தாலும் அதை பத்தி நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம நம்ம நம்ம எதை பத்தி சிந்திக்கணும்? நம்ம சாமி இருக்கு, நம்ம தெய்வத்தை வணங்குவோம், நம்ம சாமிக்கு செய்ய வேண்டியதை நம்ம செய்வோம், நம்ம சாமியோட அருளாசி, நம்ம சாமியோட அருட்பார்வை நமக்கு கிடைக்கட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில மட்டும் நாம நின்னோம் அப்படின்னா, இது போன்ற எல்லா விஷயங்களையும் எல்லா செயல்களையும் நம்ம வணங்குற சாமி நின்று முறியடிச்சு நம்மளை காத்து கொடுத்துரும். அதனாலதான் குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாட்டுக்கு சமம். எல்லா தெய்வங்களை வழிபடுவதற்கு முன்பு குலதெய்வத்தை வழிபடுங்க, முடிஞ்சதை செய்யுங்க, தெய்வ சக்தியை வலுப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்கன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது போன்ற தீய வினைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தான் நமக்கு நம்ம குலசாமி. குலசாமியோட புகழ் அருமை வறுமையே ஒரு சில பேருக்குலாம் தெரியாது. என்னத்தையோ பொத்தாம் பொதுவா போறோம் வாரோம் சாமியை கும்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. அப்படி கிடையாது. நம்மளை கண்ணுக்கு தெரியாம இருக்கிற அனைத்து தீய வினைகள்ல இருந்து நம்மளை முன்னாடி நின்று காத்து நிற்கிறது நாம வணங்குற சாமி. அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா எந்த குலதெய்வ கோவில்கள்லையும் கூச்சல் குழப்பம் வரவே வராது. அள்ளி சாமிக்கு தேவையானதை நிறக்க செய்வாங்க. தெய்வம் ஓங்கி மலை போல நிற்கும். அதனால இந்த பதிவின் மூலியமா இது போன்ற தீய வினைகளை பத்திலாம் யாரும் சிந்திக்காதீங்க, அதை பத்தி யோசிக்காதீங்க, அதை பத்தி ஆஹ் அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஓங்கி உங்க சாமியை, உங்களுக்கு இருக்கிற அந்த தெய்வத்தை பரிபூரணமா நீங்க வணங்குங்க. அந்த சாமி வாத்துக்கிறோம். அதாவது ஏவல், பில்லி, சூனியம், செய்வனை இது தாக்குற வரைக்கும், தாக்குனதுக்கு அப்புறம் அதனுடைய அதனுடைய தாக்கம் வேற, அதனுடைய வலிகளை வேதனைகளை நாம தாங்கித்தான் ஆகணும். அப்படி தாக்குனால் அதுல இருந்து மீட்டு எடுக்கிறது நாம வணங்குற குலசாமி தான். இது பக்கத்திலேயே நம்மளை அண்ட விடாம, பிள்ளைகளை பக்கத்துல நெருங்க விடாம பாதுகாக்கிறது நாம வணங்குற குலசாமி தான். நாம எந்த அளவு நம்ம தெய்வத்தை நாம வணங்கி நிக்கிறோம், எந்த அளவுக்கு தெய்வத்துக்கு உண்மையும் நீதியும் நேர்மையுமா நாம இருக்கிறோம், எந்த அளவு பழிபாவ செயல்களை கர்மாக்களை சுமந்து நிக்காம நல்ல வழியில நம்மளால முடிஞ்ச நல்ல விஷயங்களை செஞ்சு மேன்மக்களா இருக்குங்கிறத பொறுத்து தான் தெய்வம் நம்ம கிட்ட அதிகமா அதனுடைய அருட்பார்வை நமக்கு கிடைக்கிறதும், நம்மளை பாதுகாக்கிறதும், நம்மளை விட்டு சாமி கொஞ்சம் விலகி நிற்கிறது இருக்கு. அதனால இந்த பதிவின் மூலியமா அறிவு நண்பர்களுக்கு அழுத்தம் திருத்தமா சொல்றேன், இது போன்ற விஷயங்களை போட்டு ஓவரா அதிகமா சிந்திக்க வேணாம், குழப்பிக்க வேணாம்.
ஒரே ஒரு விஷயம், எல்லாத்துக்கும் தீர்வு சாமி, உங்க குலசாமி. அவர் தான் நமக்கு எல்லாம் ஆசான். அவரை நினைங்க. அவர் அந்த தாய்க்கு ஒரு விளக்க போடுங்க. பரிபூரணமா வெள்ளி செவ்வாய் வீட்டுல மணக்க மணக்க அந்த தெய்வத்தோட வாசத்தை கொண்டு வாங்க. சாம்புராணி மல்லிகை பூ பூக்கள்லையும் சந்தனத்திலையும் ஜவ்வாதுலையும் மணக்கட்டம். அது போன்று உங்க குலசாமியோட அந்த வாசம் பண்ணால இது போன்ற தீய வினைகள் பீடைகள் எல்லாமே நம்மளை விட்டு விலகி அழகா ஆரோக்கியமா சகல வளத்தோட நம்மளை பாதுகாக்கிறது நம்ம குலசாமி தவிர நமக்கு அழகான அமைப்பை உருவாக்கி கொடுக்கிறது யாரு அப்படின்னா நம்மளை முன்னாடி நின்று பாதுகாக்கிற பாதுகாவலன் யாரு அப்படிங்கிறது நம்மளுடைய நாம வணங்குற குலசாமி தாங்கிறத எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிறதுனும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டு நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.